அடுத்ததாக இருப்பது தலைமையுரை உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் கலந்து கொள்ள ஏழாவிடனும் காணொளி வழி நம்முடன் இணையவிருக்கிறார் வேர்கள் என்றும் தங்கள் இருப்பை வெளிக்காட்டுவதில்லை ஆம் நம் கவிமாலையின் வேராய் கவிமாலையின் தூணாய் எங்கும் புதுமை எதிலும் புதுமை எனினும் எளிமை விரும்பி புதுமை தேனி மா அன்பழகன் அப்பா அவர்களின் தலைமையுரை இதோ காணொளி வழியாக கவி மாலை கவிஞர் தியாக ரமேஷ் அவருடைய நூல் விளையின் விழாவிற்கு இருந்து உங்களுடன் இந்த தலைமையை உரையை பகிர்ந்து கொள்ளும் வாய்ப்பு எனக்கு சென்று சென்றுவிட்டது எதிர்பாராத சற்றும் எதிர்பாராத ஒரு பெரிய உடல்நிலை பிரச்சனையினால் நான் சென்னைக்கு செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டுவிட்டது அதற்காக உங்களிடமிருந்து ஒரு சிறு மன்னிப்பையும் கோருகிறேன் தனது தியாகரமேட்டு அவர்களை சுமார் பதினேழு பதினெட்டு ஆண்டுகளாக கவி மாலை மூலமாக நெருங்கி பழகக்கூடிய ஒரு வாய்ப்பை பெற்றவர் அவருடன் மட்டும் அல்ல குடும்பத்துடனும் நெருங்கி பழகக்கூடிய வாய்ப்பை பெற்றவர் அதனால் அவர் அவரை பற்றியும் பற்றியும் எண்ணங்கள் பற்றியும் உங்களுடைய சிந்தனைகள் பற்றியும் இவருடைய போர்களை பற்றியும் நன்கு அறிந்தவன் என்கிற முறையில் தான் இந்த நூல் வெளியீட்டு விழாவிற்கான எல்லா ஏற்பாடுகளையும் செய்து முடித்துவிட்டுத்தான் நான் புறப்பட்டிருக்கிறேன் தமிழகத்தில் விருத்தாதலத்தை அடுத்த கடல குறிச்சி என்கிற கிராமத்தில் ஒரு பண்ணையார் வீட்டில் இருந்து அந்த ஊர் மக்கள் அன்போடு அழைக்கக்கூடிய பண்ணையார் வீட்டில் கலந்து உள்ளூரினேயே அந்த தொடக்க முடித்துக்கொண்டு முடித்துக் கொண்டு உயர்நிலை பள்ளியையும் முடித்துக் கொண்டு அந்த வயதுக்குள்ளேயே ரிஷிகேஷ் கழித்துவா கொண்ட இடங்களுக்கு எல்லாம் போய் வந்தவர் அதோடு மட்டுமல்லாமல் பத்திலிருந்து பதினான்கு வயதுக்குள் அவர் படிப்பில் அந்த படிப்பு புத்தகங்களை பாட புத்தகங்களை படிக்கிற ஆட்டத்தை விட அவர் பெருநூல்களை படிக்க தொடங்கிவிட்டார் சுமார் நாங்கள் எல்லாம் அறுபது எழுபது வயதுக்கு பிறகு படிக்க வேண்டிய நூல்களை அந்த இளம் சிறு பிராயத்தில் அவர் படித்தார் உதாரணத்துக்கு நம்ம பரம ராமேஷ்ணன் பரமக்சர் விவேகானந்தர் வள்ளலார் கவிஞர் கண்ணதாசனுடைய அர்த்தம் உள்ள இந்து மதம் போன்ற நூல்களை எல்லாம் அந்த வயதை படித்து முடித்து விட்டார் என்றால் அவருடைய எண்ணம் அவருடைய சிந்தனை எந்த திசை நோக்கி அந்த ஆன்மீக திசை நோக்கி அந்த இறை பக்தி நோக்கி அந்த நோக்கி அவர் சென்று கொண்டிருக்கிறார் என்பதை அறிந்து கொண்ட அவருடைய குடும்பத்தார் நேராக சேலம் சென்றார்கள் சேலத்தில் பக்கத்தில் உள்ள வாழப்பாடி என்ற ஊருக்கு சென்றார்கள் வாழப்பாடி என்றால் உங்களுக்கு எல்லாரும் நல்லா நன்றாக தெரிந்திருக்கும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவராகவும் ஒன்றிய அமைச்சராகவும் பணியாற்றியவர் வாழக்கூடிய ராமூர்த்தி அவருடைய குடும்பத்திலேயே ஒரு பேத்தி ஒரு அழகான ஒரு அன்புள்ள ஒரு பண்புள்ள குடும்ப பொறுப்பான ஒரு பெண்ணை தேடி கொண்டு வந்து இவர் கால் கட்டை கட்டி போட்டு விட்டார் இல்லையென்றால் நேரம் அவர் அவருடைய விருப்பத்தின்படி திருவள்ளூரை ராஜராஜ திருவாடுதுறை

இன்றைய வெளியீடு காணும் நூல் அவருடைய ஏழாவது கல்வி அந்த கவிஞர்களுடைய தலைப்பு மனமது செம்மையானால் என்கிற தலைப்பு மனமது செம்மையானால் மந்திரங்கள் தேவையில்லை இது எப்படி இருக்குன்னு சொன்னால் அந்த வேலை காலத்தில் உள்ள எஜ்ஞியர் என்பவர் அவர் சொல்லுகிறார் இறைவனை அடைவதற்கு நீங்கள் பூஜை செய்ய வேண்டியதில்லை அர்ச்சனை செய்ய வேண்டியதில்லை தவறு செய்ய வேண்டியதில்லை மோந்து வேண்டியதில்லை நீங்கள் ஒரு வீணை எடுத்து ஒரு இசை இசை கருவி எடுத்து அதில் வாசித்து அந்த லய சுத்தியோடு அந்த தொழில்நுட்பத்தோடு அந்த இசையோடு நீங்கள் சேர்ந்து கலந்து அதை நீங்கள் சென்றீர்களே நீங்கள் இறைவனை காண முடியும் என்று சொல்கிறார் அரை போலத்தான் உதாரணத்துல அதே போலத்தான் மனமது செம்மையானால் உங்களுக்கு எந்த மந்திரமும் தேவையில்லை தியானம் தேவையில்லை எந்த பயிற்சியும் யோக பயிற்சியும் நிலத்த தேவையில்லை கண்மூட வேண்டியதில்லை நீங்கள் உண்மையாகவும் நேர்மையாகவும் செம்மையாகவும் தன்னுடைய தூய்மையாகவும் உங்கள் உள்ளத்தையும் நல்ல சிந்தனையும் வளர்த்து கொண்டால் போதும் மனம் வந்து செம்மையானால் இதெல்லாம் தேவையில்லை மற்ற மந்திரங்கள் தேவையில்லை என்ற பொருளில் அந்த பொருளில் உடைய அந்த சித்தர்களுக்கெல்லாம் சித்தராக விளங்கிய நம்முடைய அகத்தியருடைய வரிகளிலிருந்து எடுக்கப்பட்ட சொற்றம் இந்த புத்தகத்தினுடைய தலைப்பு அதற்கு ஏற்றால் போதுதான் அது அதிகம் சிந்தனைகள் அவர் அவருடைய எண்ணத்திற்கு ஏற்ப வித்தியாசமான கவிதைகளை கொண்டதுதான் என்ற நோக்கை பற்றியவர் அறிமுக உரையை ஒரு ஆய்வுரையை வழங்குவதற்காக நமது சிங்கப்பூரில் எல்லோருக்கும் அறிமுகமான ஒரு பேரங்கிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எங்கள் முனைவர் சரோஜனி செல்லகிருஷ்ணன் அவர்கள் வரையினார்கள் அவருடைய பேச்சை சிங்கப்பாரு வந்த பொழுது கவி பேரரசு வைரமுண்ட் அவர்கள் கேட்டுவிட்டு இப்படி ஒரு அருமையான சொற்பொழிவு ஆற்றுவதற்கு சென்னைக்கும் நீங்கள் வர வேண்டும் என்று வரவழைக்கப்பட்ட அவர்களுடைய எல்லைக்குள் நான் விழைய விரும்பவில்லை அந்த கோட்டையை சுற்றி வந்தேன் சுற்றி வரும்பொழுது தம்பி தியாக முன்னுரையில் குறிப்பிட்டிருக்கிறார் ஒரு கருத்தை சொல்லியிருக்கார் கவிஞர்கள் கவிதை எழுதுவது மட்டும் சிறப்பல்ல பெருமை அல்ல அந்த கவிதையினுடைய கருப்பொருளுக்கும் உங்களுடைய வாழ்க்கைக்கும் இடைவெளி இல்லாமல் வாழுங்கள் என்று ஒரு கருத்தை சொல்லியிருக்கார் அது எனக்கு மிகவும் பிடித்து நான் பல இடங்களில் அவர்களுக்கு சொல்லிக்கொண்டிருந்திருக்கேன் முப்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை விட ஒரு கூட்டத்தில் நான் இதே போல பேசியிருக்கேன் அப்படி வாழ வேண்டும் என்று கவிஞர்கள் அந்த வாழ்க்கையை நெறிமுறையை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று தியாக விரும்புகிறார் அதையெல்லாம் நானும் வலியுறுத்துகிறேன் ஆனால் அந்த கோட்டை சுவை வரும்போது இதை கொஞ்சம் அப்படி எட்டி பார்த்தேன் என்கிற ஒரு கவிதை மட்டும் என் கண்ணில் பட்டது அதில் எழுதியிருக்கிறார் தம்பி இன்றைய வாழ்க்கையை வாழ்ந்து விடுங்கள் மகிழ்ச்சியுடன் வாழுங்கள் சந்தோஷமாக வாழுங்கள் இன்றைய வாசித்து முடித்து விடுங்கள் இன்றைய அந்த காக்கை சுவாசித்து விடுங்கள் நேற்றைய கசப்பான அனுபவங்களை அதில் வைத்துக் கொண்டு நாளைய கனவுகளை வைத்துக் கொண்டு நீங்கள் வாழ வா இந்த இன்றைய வாழ்க்கையை வாழாமல் உற்றுண்டாக மகிழ்ச்சியாக வாழுங்கள் என்று சொல்கிறார்கள் இது சொல்லும் பொழுது எனக்கு ஒன்று அலெக்சாண்டர் அவர்கள் படையெடுத்து செல்கின்றார் படைய வரிசையாக செல்லுகிறது ஆற்றோரம் அந்த ஆற்றோரத்தில் ஒரு குறித்தலையில் என்கிற பிற அறிஞர் அவர் படைத்திருக்கின்றார் கம்பளமாக படித்துக் கொண்டிருக்கிறார் அவர் அவை அதை கடந்து இந்த படை செல்லும் பொழுது முதலில் யார் என்று தெரிந்து கொள்கின்ற குளித்துக் கொண்டிருந்த பொழுது அவருக்கு ஒரு ஞானோதயம் ஏற்பட்டு சாலையில் கையில் ஒரு விளக்குடன் பகலில் விளக்குடன் சென்று கொண்டிருந்தாராம் எல்லோரும் என்ன என்னப்பா பகலில் விளக்குடன் செல்கிறாய் என்று கேள்வி நான் மனிதனை தேடித்தருகிறேன் என்று சொன்னாலும் தான் அந்த அவர் படுத்தோடு இருக்கும் போது பார்த்து கேட்கிறார் எங்கே செல்கிறாய் நான் இந்தியாவிற்கு செல்கிறேன் அந்த நாட்டு அந்த நாட்டின் மீது படையெடுக்க செல்கிறேன் சரி படையெடுக்க விட்டு வெற்றி பெற போகிறேன் சரி வெற்றி பெற்று விட்டாய் அடுத்து என்ன செய்ய போகிறாய் அடுத்த பக்கத்தில் உள்ள நாடுகளை நாடுகளையெல்லாம் வெல்ல போகிறேன் சரி அதையும் வென்று விட்டாய் பிறகு செய்ய போகிறாய் உலகத்தில் உள்ள எல்லா நாடுகளையும் வெற்றி பெற்று இந்த நாட்டினுடைய முதல் பெரும் மன்னராக என்னுடைய ஆளுகளுக்கு உட்பட்ட இந்த உலகமே விளங்க வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று சரி அப்படியே ஆகிவிட்டது அதற்கு பிறகு என்ன செய்ய போகிறாரு அதற்கு பிறகு ஒரு அமைதியான சந்தோஷமான வாழ்க்கையை வாழக்கூடிய என்று சொன்னாங்க அதுக்கு டயங்கு சொன்னாங்க நான் அதை தான் இப்போ வாழ்வு அந்த வாழ்க்கையை விட்டுட்டு நீ நாளே மறுக்கியா வாழப்போறேன் சொன்னிட்டு இன்னைக்கு படையெடுத்து போய் எத்தனை மன்னர்களை சாகரிக்கிறாய் எத்தனை மீதர்களை காவு கொடுக்க போகிறாய் முன்பாக இறந்து விடுவார்கள் எதிரையும் இழந்துவார்கள் எத்தனை நீ தொழிற்சேரும் இவ்வளவு என்று தெரியாதே அதுதான் எனக்கு இருக்கிறது அதை போன்று இந்த வாழ்க்கையை இன்றே விட்டு போங்கள் இன்றைய அதை அனுபவித்து விட்டு போங்கள் என்று சொல்லுகிறார் அப்படிப்பட்ட தம்பி ஜாகரமேஷ் அவருடைய மூன்று பிள்ளை திருவிழா இன்று நடைபெறுகிறது இதற்கென்றே தமிழகத்திலிருந்து ஒரு ஒரு அறிஞர் ஒரு பதிப்பாளர் அவர்கள் வருகின்றிருக்கின்றார்கள் அவர் ஞான ரவிச்சந்திரன் என்பவர் வந்திருக்கின்றார் அவர் மூன்று எழுத்தாளர் கவிஞர் அவர்கள் இதற்கெந்தே வந்திருக்கின்றார்கள் இதில் ஒரு நல்ல அந்த புத்தகத்தில் நல்ல ஒரு அறிந்தரியம் கொடுத்திருக்கின்றார் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன் அத்துடன் மகள் சரஸ்வதி என்பவரும் உடன் வந்திருக்கிறார் இந்த நூல் இந்த நூல் வெளியீட்டு விழாவில் எந்தே வருகின்றிருக்கின்றார் அவரையும் அவரை ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பு தியாக ரமேஷ் மூலமாக எனக்கு அறிமுகமானவர்கள்தான் அவரும் இந்த நூல் வெடிக்கிற விட அவருக்கென்றே வந்திருக்கின்ற காரணத்தினால் அவர்களையும் வருக வருகின்றேன் வரவேற்கை இந்த நூல் இந்த விழா எல்லா வகையிலும் வெற்றி பெற வேண்டும் என்று விரும்பி பார்த்துகிறேன் தம்பி தியாக ரமேஷ் அவர்கள் கவிதை நூலோ நூல்களோடு விட்டு விட்டுவிடாமல் பல கதையும் கட்டுரையும் போன்ற பிற நூல்களையும் படைக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் வேண்டுகிறேன் மனிதர்களெல்லாம் தளம் பார்த்து நடப்பவர்கள் தான் ஆனால் தம்பி தியாகமே மட்டும் தளம் பதித்து நடப்பவர் நன்றி மிக்க நன்றி இங்கிருந்து கேட்கும் இருக்கின்ற நினைக்கிறேன் மிக சிறப்பாக தலைமையுரை வழங்கிய அன்பழகன் மையாவின் சார்பாக அம்மா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது வளர்மதி ரமேஷ் அவர்கள் நன்றி அடுத்ததாக வர இருப்பது சிறப்பு விருந்தினர் உரை